இந்த மாதிரி நொங்கு வெட்டி இந்த மாதிரி காரில் யாராவது ஏற்றிட்டு போய் சாப்பிட்ருக்கீங்களா?
இங்கண்ணா.
நாங்கள் சாப்பிடுவோம்.
ஏன்னா இங்கே கொழுப்பு இந்த மூட்டை மூட்டை
மூட்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஒரு 4 குள்ள நொங்கு இருக்குது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் அந்த காஞ்ச மட்டையில இழுத்துணும், அதுக்கப்புறம் தான் ஏற முடியும். அதை வந்து நான் பண்ண போகிறேன்.
யாரா வெட்டி சேர்த்தணும்?
நான் தான் அப்பா தான் வெட்டிட்டு வந்து சேர்த்துனாரு. நேற்று நான் அந்த சேர்த்துனேன். கேசவா தான் எடு எட்ரா, அப்போ பாஸ் பண்ணிக்கோ.
ஏறணும் ஏறணும்.
ஏன் நீ புரியல
வரோம் நான்.
மக்களே? இப்போ வந்து சுத்தம் பண்ணி விட்டாச்சு. அண்ணன் வந்து இப்போ அந்த மரத்தில் ஏற மொத மரம் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக நொங்கு வேட்டை தான் வந்து மரத்துக்கு மரம் பாஞ்சு பாஞ்சு இன்னைக்கு நொங்கா வெட்ட போகிற அந்த வெயிலில். அதான் உளுந்துருச்சு, செதறிடுச்சு எல்லாம், அந்த முள்ளுக்குள்ளேயே எல்லாம் செதறிடுச்சு.
போச்சு எல்லாம்
அந்தாண்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன்னா ஒரு குளம் இருக்கும் மேலே, அவ்வளோதான். ஆ கிழக்கு இருக்குது. காலையில் தண்ணி விடமா பார்த்தேன்.
அது எப்படி கிரிப்பாக பிடிச்சிக்குது அந்த லப்பரு.
ஆமாம்,
நம்மளும் ஏறி ட்ரை
மூணாவது குளங்க ஒரே மரத்தில். ஏ மேலே மேலே ஆடா கால் கடி மாட்டிக்கிச்சே. அண்ணன் காலுக்குள்ளேயே விழுந்துருச்சு, செதறி போச்சு போ.
பக்கத்துல பெருசா
இந்த மொத மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு குளம் நொங்கு வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து இதை வெட்டி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த மரத்துக்கு வந்து போகிறதா பிளானு. நேற்று வந்து அன்றைக்கி மட்டாரையில் போய் பாட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் வந்து அப்புறம் தான் வெட்டி சாப்பிட்ணும். இவன் தான் கிறுக்கு அன்னைக்கு ஏறி ஒரு மரத்தில் வெட்டி விட்டு கூர்த்துலேயே கூட வச்சுட்டு இறங்கிட்டான்.
கடுக்காய்
அவன் கூர்த்துலேயே தான் நிற்கிது. அதில் ஒரு 2 குளம் இருக்கும், நீ தான் ஏறி வெட்டணும்.
பாருண்ணா, கையெல்லாம் புண்ணு.
ஆமாம் ஆமாம்.
தம்பி அங்கே ஏறி பாரு, உனக்கு தெரியும்.
இந்த பிள்ளை நம்பர் சொல்லு சார், இந்த பிள்ளை நம்பர் சொல்லு.
கை காலெல்லாம் நடுங்குது.
இது இன்னும் கடுக்காய்க்குன்னு போட்டுக்கல மாட்டேன், நல்லா தான் இருக்குது நுங்கு.
கூப்பிடணும், எல்லாத்தையும் கூப்பிடணும். யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் கூப்பிடணும். நீ மனோஜனை எடுத்துணும். எந்த எல்லாத்தையும் வச்சு ஆனால் என்ன வாசனை
ஏய் சரியான சார்புடா தவறிக்குது, கையில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய் இது மட்டும் தான்டா செய்யுது. ஒன்றும் மட்டையெல்லாம் அவ்வளோ வேகமாக இது வேறு வெட்ட மாட்டேங்குது.
மரம் வெட்டாது.
சீவரத்துக்கு தான்
அறுத்துறதுக்கு சீவுறதுக்கு தான். ஆமாம், இது மொத்தம் கம்மி இல்லை, சைஸ் கம்மி இல்லை.
என்ன
மரமெல்லாம் வெட்டாது, பிளேடு வெட்டி போயிடும், உடஞ்சி போயிடும்.
மரம் இல்லை, மட்டையே ஒழுங்கா வெட்ட மாட்டேங்குது. டெய்லி வெட்டி தின்னு தான் இருக்கிறாங்க.
இங்கே கேப்டன் பிரபாகர் கப்பல்லேருந்து வந்துட்டார். காலையில் சொல்லி இப்போ தான் நொங்கு வெட்டுறதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்துருக்கிறாரு.
எடுத்துக்கண்ணா.
என்னடா எல்லாம் இது?
தம்ப்நெயிலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கேசவ அங்கே நொங்கு வெட்டுறேன்னு சொல்லி ஏறி அங்கே காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆனால் நான் மரம் ஏறுவேனா அப்படின்னா இப்போ பார்த்தா அங்கே தடுமாறிட்டு இருக்கிறான். டே ஒரு கொள்ளனாச்சும் வெட்டுவியா? எப்படி உட்காருதுன்னு தெரியலையா? அது ஏறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும்டா உனக்கு.
சுப்புரு வரான் போ பங்குக்கு. குடால விட்டுறாத, தலையில பிடிச்சி வெட்டிக்கிட்டு. எங்கடா என்ன வாட்டமா என்ன கொஞ்சம் மேலே ஏற ஓட்டாண்டா ஒரு கொலை. அவ்வளோதான்டா கேசா. அப்படி சுற்றி இருக்கிறது வெட்டி விட்டுரு. மம்டி தலையை ஒரு கொலை நொங்க வெட்டி விட்டு முடியலன்னு இறங்கிட்டா கொடுவை மரத்து மேலேயே வச்சுட்டு வந்துட்டான். இப்போ இப்போ அந்த நொங்க வெட்டின நொங்க எப்படி வெட்டி சாப்பிடுவ? கூட மேலே வச்சுட்டு வந்துட்டியா மரத்து மேலே.
கையில
பாரு.
அதுக்கு மேல் கொலை அதையும் வெட்டி ஏறியா? இது கடுக்காயி. மேலே குடல் தெரியுதா?
தெரியுது, ஆனா எடுக்க முடியாத ஹைட்ல இருக்குதுடா அது.
இன்னொரு ஸ்டெப் மேலே ஒரு குச்சி தூக்கி போட்டுமா?
ஆமா, அதான் பண்ணாடி பிரிச்சு விட்டுரு.
இல்லை எல்லாத்தையும் வெட்டி விட்டு கொலையெல்லாம் அது எதுக்கு தேவையில்லாம?
நான் இப்போ எப்படி ஏறி இருப்பேன் நினச்சி பாருங்க.
நானும் அப்படிதான் ஏறுவேன்.
இவன் என்ன தெரியுமா சொன்னான், நான் ஏறாத மரமானா அப்படின்னா.
யாரு?
இவன் தான் ஏறி இப்படி இப்படி ஒரு காலை ஒரு நொங்கு மேலே போட்டுக்கிட்டு.
நான் உட்காரவே முடியலண்ணா.
சரி, இதை மாற்றம்.
நம்ம ரெண்டாவது மரத்தில் வெட்டியாச்சு. ரெண்டாவது மரத்தில் வந்து நம்ம இந்த உதிரி நொங்குல வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இல்ல, விரல் வந்து கொட்டிட்டு போயிருன்னு நினைக்கிறேன். விரல் தனியாக தான் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
பார்த்து செய்யும் மனோஜ், கைக்கு இது வந்துட போகுது.
ஆமா, கேஸ் வச்சாரு கூட நல்லா வெட்ட மாட்டிருக்குது.
அது நல்லா செய்வோம், கொஞ்சம் இன்னும் தீட்டணும்.
இது நல்லா செய்யுதுண்ணா.
வேணாம்.
நார்த்தா மரம், நார்த்தா போமா
கேங்காக நாங்கள் வந்து மூணாவது மரத்தை வெட்டுறதுக்கு போயிட்டுருக்கோம்.
ஹைப்ரிட் தானா?
என்னென்னா
ஹைபிரிட் ஹைபிரிட்
ஹைபிரிட்டான
ஹைப்ரிட் தான், ஹைப்ரிட் தான்.
பெரிய பெரிய இலையா இருக்கு.
நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கவியரசனும் சக்திவேலும். நொங்கு வெட்டுறதுக்கு வந்து வெயிலில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது சக்தி எல்லாத்துலேயுமே
இந்த அந்த மரம் தானா?
இது அவங்க
வெட்டிக்கலாம். இதெல்லாம் யாரும் இதுவும் கேட்க மாட்டாங்க,
இல்லை, அது அவங்க
அவங்களுக்கு தான் யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு தடவை நான், கேசவன், நடராஜ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அந்த நான் ஏறி வெட்டு திணறு திணறுன்னு திணறி அப்புறம் இறங்கினேன்.
அதான் அப்போ நான் 3-4 வருஷம் முன்னாடி நானும் தான் இருந்தேன் அங்கே. அந்த மரம் அந்த லைனில் யார் நடராஜ்
அந்த பசங்க ரெண்டு பேர் எங்கடா?
அவனுங்க காலேஜில் இருக்கானுங்களாம்னா
இருக்கா? மனோஜ் கூட கூப்பிட்டான்.
அவன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பனஞ்சாரி இருக்குது.
நடராஜா
இங்கே வந்துட்டு
இதெல்லாம் எல்லாமே கிளீனிங் பண்ணாம தான் இருக்குது.
எல்லாமே க்ளீன் பண்ணி தான் ஏறணும். அதுக்கு இது பரவாயில்ல, அதுக்கு இது பரவாயில்ல.
அதுக்கு இது பரவாயில்ல,
இனிமே பிச்சு
இது எல்லாமே நல்லணுங்க. வந்துட்டு நாலாவது மரம். இந்த மூணாவது மரத்தில் வந்து ஏறும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த செதால் வந்து அண்ணனோட காலில் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஏற முடியலங்க. பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. அதனால ஏற முடியலன்ட்டு பக்கத்து மரத்தில் ஏறுறான்.
அருமையா இருக்கு, பார்த்துக்கோங்க.
சக்தியில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள் நொங்கு அப்படியே பதமாக இருக்குது, சூப்பரான பதம். ஸோ இந்த மாதிரி பதத்தில் தான் எப்பயுமே நொங்கு வெட்டி சாப்பிட்ணும்.
கஷ்டப்பட்டு அங்கே ஒருத்தர் மேலே வெட்டிட்டு இருக்கிறாங்க, இங்கே நான் வெட்டிட்டு இருக்கிறேன். மாப்பிள்ளையாட்டம் இங்கே ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ரிவ்யூடா.
ஏசனுக்கு அவன் மண்டையில் இருக்கிற மூளை பார்க்கணும்னு ஆசையாமா, அதனால தான் நொங்கு கடி போய் நிற்கிறான்.
இது தென்னை மரத்துல தாண்டா இழுக்கணும். இதுல வெட்டி விடுறா டப்பு டப்புன்னு அறு டப்பு டப்புன்னு வெட்டினாதான் விழுவோம்.
அண்ணா வந்துட்டு மேலே ரொம்ப சிரமப்படுறான். அந்த மட்டையெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அவன் வந்துட்டு அறுத்து விட்டுட்டு இருக்கான். இன்னும் ஒரு கோலம் நொங்கு உழுவல. வேண்டாம் வேண்டாம், பணங்க பழம் பணம் பழம். நீ பணம் பழத்தை அறுத்து விட்டுக்கிறீங்க பாரு. இந்த பழம்
அதுதான்டா இருக்குது, அவ்வளவுதான்டா. இறங்கி இருப்போம்.
இதோ இந்த காய் எப்படி பாரு குழஞ்சி போச்சு பாரு. எப்படி மண்டை சதனம் தான். அந்த ஒரு நொங்கு இருக்கு பாரு. இங்கே பாரு மனோஜ், இந்த பனை மரத்தில் விழுந்துச்சுல்ல.
அதான் அதான் இப்படிதான் அவங்க மண்டை வந்திருக்கு.
மூணாவது மரத்தில் வெட்டின நொங்குகள் இது வந்து ஒரு இதில் ஒரு 4 குளம் நொங்கு இருக்கும். நல்லா தென்னை மரத்து நல்லா வெட்டி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் அருமையாக உட்காந்தாச்சு.
அந்த முழுசா வெட்டி கொடுத்தாலுமே வந்து சீக்கிரம் சாப்பிட மாட்டான்.
என்னதுதான்
நொங்கு
இங்க
ஏன்டா
பழக்கம் இருக்குது.
அது மொல்லமா சாப்பிட்ற நீ.
இருக்கு.
உதிரி ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். மனோஜ் ஏன் தண்ணியை இழுத்துறீங்க பாரு, எவ்வளோ அருமையாக இருக்குது, நீ வேஸ்ட் பண்ணுற.
நான் வேஸ்ட்லாம் பண்ணலடா.
கொடோ பதமாக இருக்குன்ட்டு நீ வெட்டி வெட்டி சாய்க்கிறியா?
நான் இந்த பக்கம் எடுத்து போடணும்.
ஏய் மொதல் உதிரி மட்டும் வெட்டி போதும்.
இதுதான் நல்லா விரல விட்டு ஆட்டுறோம்.
அதுதானே.
ஏன் சாப்பிடலையா நீ?
ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டான்.
அப்படியே போட்டுரும் சக்தி, அதெல்லாம் பார்த்து பேசு. அப்படியே போடு.
ஏய் அப்பனா அவனெல்லாம் என்னடா சொல்லுவ?
ரெண்டு எடுத்து போடணும்.
அங்க பாடுறா.
அவன் எக்ஸ்பீரியன்ஸ் அவன்
பிரவீன் நாக்கையே விட்டான். என்ன பிரவீன், அவனாவது விரல நீ நாக்கையே விட்டுக்கிட்டு இருக்கிற.
டேய் அவன் மீசை எல்லாம் அப்படியே உள்ள பூந்து வரமாட்டிருக்கு.
பாரு. நொங்க பாரு, காடு நீட்டாக விட்டு பாரு, எவ்வளோ பெரிய நொங்கு. பா கண்ணு சும்மா பெரிய கண்ணாக இருக்குது. இந்த உதிரிக்காய், இந்த கேச உதிரி வெட்டு
எடுத்து போடணும்னா எடுத்து போட மாட்டேங்குது.
வெயிட்டிங் லிஸ்டே இருந்துகிட்டே இருக்கு.
வந்ததுல பூந்து விளாண்டுக்கு இருக்கான் ஒருத்தன்.
எப்படின்னா இருக்கு நொங்கு?
என்னது என்ன
செம்மையாக இருக்குது வெயிலுக்கு.
விரல ஆட்டுறான், விரல விட்டு ஆட்டுறான் வேணும், விட்டு ஆட்டிட்டு இருக்கிறான் ஒருத்தன்.
என் சக்தி வெயிலுக்கு எப்படி இருக்கு நொங்கு சாப்பிட்டா?
செமையா இருக்கு.
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது.
ம்
என்ன குளுகுளுன்னு இருக்குமே, அதுதான் நல்லா இனிக்குதா, அற்புதமா இருக்கு.
உனக்கு எப்படி இருந்துச்சு? அங்க ரிவ்யூ சொல்லு.
ஓகே, அடுத்ததாக வந்துட்டு அஞ்சாவது மரம், அதாவது நொங்கு வெட்ட போகிறது நாலாவது மரம், மரத்தை தேடி போகிறது அஞ்சாவது மரம். ஸோ 3 மரத்தில் வெட்டி சாப்பிட்டு நல்லா வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டோம். அடுத்த ரவுண்டு இப்போ போயிட்டுருக்கோம்.
போகிறோம் எடுக்காம
வேறு வேலை இல்லை அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ நீங்களும் உங்கள் மாதிரி இந்த மாதிரி உங்களோட பசங்களோட ஜாலியாக இந்த மாதிரி வெயில் காலத்தில் தொட்டில் குதிக்க போகிறது, நொங்கு வெட்டி சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணிங்கன்னா கீழே வந்து தம்ஸ் அப் பண்ணுங்கள் கமெண்ட்டில்.
இந்த மரம்
எல்லாமே வெட்டலாம்டா கேஸ்வா, ஏறதுக்கு தெம்பு இருந்தால் எல்லாமே வெட்டலாம்.
4 3 பேர் ஏறுற மாதிரி இருந்துச்சு. ரப்பர் இருக்கு.
அடுத்ததாக அஞ்சாவது மரத்துல வந்து அண்ணன் ஏறிட்டு இருக்கிறான். வெட்டி இப்போ தள்ள போகிறான், வெட்டி வெட்டி தள்ள போகிறான். ஏ பையா, என்ன பிரவீனே சொல்லாமக்கெல்லாம் போட்டலாம். ஏ ஒட்டுக்கா உழுவுது, எல்லாம் கடுக்காயா அடுக்குதே.
கடுக்கா இல்ல மேல் கொலையெல்லாம் பிஞ்சு.
ஏய் அதெல்லாம் கடுக்காயாட்டு இருக்கு.
இது கடுக்காய் இதா இங்கே விழுந்தது.
இதெல்லாம் இந்த சத்தரி விழுந்தது இல்ல,
ஒட்டுக்கா 3 கிலோ ஒட்டுக்கா விழுந்துருச்சா? ஆ
கடுக்கா மாதிரி தான் இருக்கு.
கடுக்காதானே? இல்ல, நல்ல காய் தானே.
அட வெட்டி விடு, அறுக்காத.
தெரியுது பின்னாடி பார்த்தா. அந்த காய் முரட்டு காய் மாதிரி.
தரமான நொங்க, அருமையான நொங்க எல்லாமே.
அதான் போடு, எல்லாம் அருமையானவங்க தான் போடு. ஆனால் செதறி போச்சே.
ஏன் ரெண்டு பக்கம் பேசுறான்டா. நீதான்.
பார்த்தா
எனக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். முரட்டு காய் இது.
பா
வெட்டும் போதே தெரியல.
கடைசியில அடிச்சு போட்டாடே பேசுவா.
கேசவா வேணா கேசவா.
ஏ கேஸ், அது பணங்காய்டா, அதை என்ன போட்டு வெட்டுற? ஏ வார்மாலி போட்டு அப்படி போடாத காட்டல. அவ்வளோதான்.
முடிச்சிட்டியா?
வந்துட்டு அஞ்சாவது மரத்தில் வெட்டினவங்க. ஸோ இதில் வந்து பாதி காய் கடுக்காய் தான்.
இது ஏன்னா இன்னும் நல்லா தானே இருக்கு.
வெட்டும் போது தெரியுதுல மட்டும் ஏதோ கடுக்காய். ஏன் அந்த கடுக்காயெல்லாம் வேண்டாம், பார்த்தாலே தெரியுது அதெல்லாம் கடுக்காய். இது பாதம் அப்படியே தண்ணி தெரிக்கும் மனோஜ்.
கவியரசன்
ஞாபகம் இல்லையா உங்களோட
வெட்டுறதெல்லாம் வெட்டுங்கண்ணா.
இல்லைண்ணா. நீ என் கூட நடுவில் இல்லை. நான் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது என்னமோ வந்திருக்கேன், நான் இப்போ இல்லை. அது நான் உங்களெல்லாம் பார்க்கவே இல்லை.
கடுக்காயா?
முக்கா காய் கடுக்கான்னு இல்ல, சாப்பிடணும்னு நினைச்சேன்.
நான் உன்னையும் பார்த்துருக்கேன்டா. உங்களை நான் வந்து கிரிக்கெட் விளையாடும் போது பார்த்துருக்கேன் சின்ன வயசுல. அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே இல்லை நான்.
கேசா
வீட்டுக்கு போய் மொச குட்டி மொச குட்டின்னு தெரிஞ்சது.
நம்ம இட்லி நீ தான் இட்லின்னு தான் கூப்பிடுவேன் நினைக்கிறேண்ணா.
ம், அவன் குண்டா இருப்பான்.
ஆ நித்திஷ இட்லி இட்லி.
அப்ப
நான் குல்ரீஸுன்னு தான் கூப்பிடுவேன், குல்ரீஸுன்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
அதான் கடுக்காயினா
வாடா.
நல்ல காயா எடுத்துக்கணும்.
இந்த மேல் இந்த கொலையெல்லாம் மேல் கொலை பார்த்தா கடுக்க இல்லாத மாதிரி தெரியுது. இதெல்லாம்
இந்த மசக்குட்டியா
இல்ல உடுமாதான் குடிக்கிறதுல தெரியும்.
உடும்பா
சின்ன விடுங்க தானே. வாயிலே ஊந்துற போற ஓரம் ஓடா.
குடிச்சு விட்டுட்டோம் மறுபடியும்.
என்ன செதறி போச்சு. இதுலயே போடு, இந்த மரத்து மேலே போடு, செதறாத மாதிரி.
தான் போகும்.
பிஞ்சு ஒட்டிடாது போட்டான் பாரு. பிஞ்செல்லாம் வெட்டாத, மறுபடியும் நம்ம வந்தால் நம்மளே தான் வெட்டி சாப்பிடுவோம். ஏன் வீண் பண்ற? பிஞ்சை விட்டுரு. அந்தாண்ட கிழக்கு போ, ரெண்டு குளம் இருக்க மாட்டிருக்குது. ஆ இந்த இது ஆறாவது மரமா ஏழாவது மரமா தெரியல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நொங்கு வெட்டியாச்சு. ஸோ இதுலேயும் ஒரு 4 குளம் நொங்கா இருக்குது. பார்த்து போட்டு கீழே அந்த இதுலையே என்னது கல்லா இறக்குறாங்க. நேற்று வந்து குடித்தேன். நேற்று நானும் கேசும் வந்தோம், கருமாந்திரமாக இருந்துச்சு கல். முந்தானே நேத்தானே வந்தோம், நேற்று காலையில். ஆமாங்கண்ணா, அதான் இவ்வளோ தான் குடிப்பேன் எப்பயும். நேற்று குடித்தோம். சரி காலை நேரம் ஜில்லுன்னு இருக்கும் நல்லா இருக்குன்னு நினச்சி வந்தோம். அது என்னத்தை கலந்து தொலைஞ்சாங்களே தெரியல, கருமாந்திரம். இல்லை இல்லை, நான் மலர்ந்தேன் இருக்குன்னு சொன்னாங்க.
போடா, அந்த ஃபோன் மேலே போடுறா.
ஏ ஒரு கொலை ஒரு நுங்கு தான் வந்திருக்குது. அவ்வளோதானா?
விட்டுடா, அதை விட்டுரு.
நீங்கள் கொலை எடுத்துட்டு இல்லையா?
கொலை எடுத்து இல்ல.
எடுத்து போட்டோம். சரி சரி,
கொலை அப்படியே எடுத்துட்டு.
லைட்டாக கிழிச்சு சாட்டுக்குதே.
காலை வெட்டி பிடிச்சிடா.
எங்கே எங்கள் அண்ணன் பாருங்க, ரத்தம் சிந்தி எங்களுக்கு நொங்கு வெட்டிட்டு இருக்கிறேங்க.
போன்
என்ன பிரதீப் அருமையாக பண்ண.
அது இதுவே இந்த தண்ணி தண்ணி பூண்டு இங்கே இருக்க மாட்டேங்குது.
போன் தான்
அடா மண்ணுனாச்சும் வைய, அந்த நொங்கு இதை வைய.
தண்ணி பூண்டு எடுத்து இப்படி கசக்கடா.
தண்ணி பூண்டு இல்லைண்ணா இங்கே. ஏன்னா மொட்டை காட்டில் எங்கே போய் தண்ணி பூண்டு கிடைக்கும்?
இருந்துச்சுடா.
நோ அந்த இதை வை பிரவீனு, அந்த நொங்கு செதுக்கிறதையே இது வராமல் இருக்கட்டும். பிரவீன் ரத்தம் அடியும்,
இருறா இருறா. ஏய் துணி
ரத்தம் வரல.
லேசா
இரு இரு, அந்த இது தர நொங்கு இதை வை. தண்ணி
அப்படி மாதிரி இருந்தால் நைட் வேணானா
வேணுமா?
வெட்டிட்டு எடுத்துற எடுத்து.
நீ ஏறி பழகிற மாதிரி இருந்தால் ஒரு நாளைக்கு சாயங்காலம் டைம் வா.
யார் பெருமண்ணா? பெருமண்ணா இங்கே ஏறி பழகுது.
நீ தான் சென்னை போகிறங்கிற உனக்கு என்னது?
ஒரு வழியாக நொங்கு வந்து வெட்டி சாப்பிட்டு எல்லாம் மவுத்து போச்சு. தொண்டை வரலும் நிற்கிது எல்லாத்துக்கும். விடை பெறுகிறோம். இதோட வந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இனிமேல் நொங்கு கொலையை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான்.
இல்லை உனக்கு வேணுமா? இல்லை
அதுல
அதில் தண்ணி தான் வரும்,
அதெல்லாம் தூக்கி
நீ தான் இருக்குமா?
உறிஞ்சிங்கன்னா வயிறு நம்பிடும்.
இதெல்லாம் நாய் நக்கணமா இருக்கு பாருங்க. இதுல சாப்பிட்டு போலாம்.
வெட்டின நொங்கு எல்லாமே தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உதிரிக்காயெல்லாம் சாப்பிட்டோம்.
ஃபோன் பண்றேன்.
உதிரிக்காயெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கிக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம். பாருங்க அடுக்கி வச்சுருக்கோம்.
இங்கே வைக்கலாம் நினைக்கிறேன். கடற்கரைங்க.
ஸோ டிக்கிக்குள்ளே அடுக்கி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோங்க. இடம் இல்லை. சக்தி முன்னாடி வச்சுக்கோ.
வீட்டில் கிழிச்சிட போகுது பார்த்து.
எதுவுமே ஆளுக்கு பாதி பிரிச்சு
இந்த மாதிரி நொங்கு வெட்டி இந்த மாதிரி காரில் யாராவது ஏற்றிட்டு போய் சாப்பிட்ருக்கீங்களா? நாங்கள் சாப்பிடுவோம்.
ஏன்னா இங்க கொழுப்பு அதிகம்.
இந்த மூட்டை
மூட்டை
மூட்டை ஏற்றி விட்ருங்க. ஆளுக்கு ஒரு கோலை கையில கூட கோலை எடுத்துக்கலாம்.
ஆமா, அது கூட
எங்கடா கொலை எடுத்து வண்டி போயிட்டு இருக்கிறதுக்குள்ள கொலை எடுத்துருப்பாங்க.
எடுத்து வை.
மூட்டை எப்படி தூக்குறது?
எல்லாம் எடுத்து உள்ளே போடுறான்.
ஏ டோரை சாத்துறா பிரதீப்,
இங்கே முன்னாடி வைக்கலாம், பின்னாடி ஒரு கொலை
டோரை சாத்துறா.
எங்க வைப்ப?
இங்கே.
அந்த சைடு இருந்து வச்சிடலாம்டா வீட.
சரி, ஓகே ஓகே. ஏ பொறுமையாக விட்றா.
இதுல போட்டுரு உள்ள. அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ப்ரோ.